இப்ப ஒரு ஆண் குடும்ப சூழ்நிலையை போக்க வேலைக்கு சென்றார், ஆனா இந்த குடும்பம் தலை தூக்கி விட்டது என்று மார்தட்டிக் கொள்ளுகிற சமூகம், இதே சூழ்நிலைக்காக ஒரு குடும்பம் முன்னேற ஒரு பெண் வேலைக்கு சென்றால் வேலை செய்கின்ற இடத்தில் அந்த சமுதாயத்தில் பெண்ணுக்கு பாதுகாப்பும் கண்ணியமும் இருந்தால் மட்டுமே அவள் முன்னேற முடியும். பாதுகாப்பும் கண்ணியமும் இல்லாத இடத்தில் வேலை செய்கின்ற ஸ்தலத்தில் ஒரு பெண் எப்படி முன்னேற முடியும்? சமூகத்தில் இன்றும் ஏதோ ஒரு மூலையில் கசக்கி எரியப்பட்ட காகிதமாக தான் நம் நாட்டில் பெண்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் முன்னேற வேண்டும் என்றால் சமூகத்தில் மாற்றம் வேண்டும். இப்படி சொல்லியிருக்கார் வள்ளுவர், சிறைகாக்கும் காப்பவன் செயல் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. என்ன அர்த்தம்? இதுக்குதான் ஒரு பெண் புலம்புகிறாள், என்னை சிறையில் தள்ளுங்கள். நான் சொல்லல, ஒரு பெண் சொன்னது. என்னை சிறையில் தள்ளுங்கள், கடும் சிறையில் வாடுவது இந்த கிழவனுக்கு வாக்கப்பட்டு போவதை விட மேலானது என்று. தன்னுடைய திருமணத்தில் தனக்கு விருப்பமற்ற ஒரு திருமண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு புலம்பி தவிக்கின்ற அந்த நிலைக்கு ஆளாக்கப்பட்ட இந்த சமூகம் மாறினால்தான் பெண் வாழ்வில் முன்னேற முடியும்.
அப்ப எப்ப மாறுறது, எப்ப முன்னேறது?
ஆமாம் நடுவர் அவர்களே, எப்ப முன்னேறணும்னா இந்த ஒரு பெண்ணினுடைய உண்மைக்கும் உரிமைக்கும் உயிர் கொடுக்கின்ற சமூகம் மாற வேண்டும். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் நடந்து வந்தோம் என்று பாரதி சொன்னான் அல்லவா? அதனால் தான் அன்று ஏறக்குறைய நீங்க நீங்க பழைய காலத்தில் கற்காலத்துல பார்த்துட்டீங்கன்னா பெண்கள் முப்பதுக்கும் மேற்பட்ட புலவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எழுதிய இலக்கியங்கள் இருக்கிறது. இதெல்லாம் இருக்குது என்றால் அன்றைக்கு ஏற்பட்ட சமூக மாற்றம், பாரதி போன்றவர்களுடைய சமூக மாற்றம் தான் பெண்கள் முன்னேறினார்கள். அது காலப்போக்கில் அடிமைப்படுத்தப்பட்டது. இந்த அடிமைத்தனம் மீண்டால் தான் பெண் முன்னேற முடியும். நடுவர் அவர்களே, பெரியார் காட்டிய புதுமை பெண்களை உருவாக்க வேண்டாம் சமூகமே, அவளை விட்டு விடுங்கள். அவள் வாழ வேண்டியவள் அல்ல, வானுலகு உயர வேண்டியவள். நாங்கள் சொல்வதை மட்டும் செய்தால் போதும் என்று சொல்லுகின்ற குடும்பத்தையும் தாண்டி ஏனோ வேலைக்கு வழி தேடி செல்கின்ற பெண்களை இந்த சமூகம் விடுவதில்லை. பார்வையால், தொடுகையால், தேவைக்கு தீண்டுவதில் அவர்களை உருள பொரு உயிரற்ற பொருளாக கையாள நினைக்கின்ற சமூகம் மாறினால்தான் பெண்கள் முன்னேற முடியும். நடுவர் அவர்களே, இன்றைக்கு எத்தனையோ பதவிகளிலும் பட்டங்களிலும் உங்களை போன்ற பேராசிரியராக, எங்கள் தலைவியை போன்ற வழக்கறிஞர்களாக, இன்னும் மருத்துவர்களாக பல பெண்கள் வலம் வருகிறார்கள் என்றால் சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றமே. பெண்ணை அடக்கி குடும்பத்துக்கு வைத்து அவர்கள் வெளிவிடாமல் ஒரு பட்டாம்பூச்சியை போல், பட்டாம்பூச்சி வெளியில் வந்தால் தான் சிறகடிச்சு பறக்க முடியும். அவர்களை உள்ளே அடக்கி வைத்தால் எப்படி முன்னேற முடியும்? பொருளாதாரம் என்ன மேடம்? பொருளாதாரம் பொருளாதாரத்தில் ஏற்றம் குறைவு வரும், அதை சரி செய்து விடலாம். ஆனால் சமூகத்தில் மாற்றம் இல்லையே, பெண்கள் முன்னேற முடியாது.
இன்னைக்கெல்லாம் ஒரு தண்ணியை கூட விலை கொடுத்து தானே வாங்குறோம். படிக்க போகணும் இதுக்கு அப்படின்னா.
அந்த தண்ணியை விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிற சமூகமே முதல் மாறணும். எதுக்கு தண்ணியை விலை கொடுத்து வாங்கணும்? வானிலிருந்து இலவசமாக வர தண்ணி எதுக்கு விலை கொடுத்து வாங்கணும்? அந்த மாதிரி குறுகிய மனப்பான்மை கொண்ட இந்த சமூக மாற்றமே பெண்கள் முன்னேற்றத்துக்கு பெரிதும். ஒரு கவிஞன் இப்படி எழுதுறான், உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா. யாருக்கு? ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து பாடுறான். அதுக்கு அந்த பெண் எப்படி பாடுது? நீ படிக்கும் அறையில் நான் கண்களா புத்தகமா. இது எவ்வளவு ஒரு இழிநிலை.
எப்படி இப்படி திணிக்கலாம்? ஏன் ஒரு ஆணை பாடுறது? ஒரு ஆண் போய் சமையல் உப்பா சர்க்கரை இருக்கக்கூடாதா? பெண் தான் சமையல். இந்த மாதிரியான சூழ்நிலையை கொண்ட சமுதாயத்தை மாற்ற வேண்டும் நடுவர் அவர்களே. ஏன் ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கு பாடி இருக்கலாம்ல? எனவே பொருளாதாரத்தில் ஏற்றக்குறைவு வரும் போகும், அதை சரி செய்து விடலாம். பெண்கள் முன்னேற சமூக மாற்றமே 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 என கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு.
விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் தாய்மொழியாம் தமிழை வணங்கி தலைப்பிற்குள் நுழைகிறேன். பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தேவை சமூகத்தின் மாற்றமே. நடுவர் அவர்களே, பெண்களின் உடைகளை சல்லடை போட இன்று ஓராயிரம் கண்கள். இப்படிப்பட்ட ஆணாதிக்கம் நிறைந்த சமுதாயத்தின் மத்தியிலே பழிப்போரை புறந்தள்ளி அறநெறி ஊட்டி மூடர்களாய் மாற்றிவிடும் மூட்டு நம்பிக்கைகளை முற்றிலுமாக ஒழித்து ஆணும் பெண்ணும் அகிலத்தில் சமம் என்று கூறி ஆணாதிக்க சமுதாயத்தை வேரோடு களையெடுக்க அன்று பெண்கள் போராடினார்கள். இன்று வரை போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தில் எந்த மாற்றமும் இல்லை. காந்தியடிகள் அவர்கள் அழகா சொல்லியிருப்பாரு பாருங்க, என்னைக்கு ஒரு பெண் கழுத்து நிறையாக அணிகலன்களை அணிந்து கொண்டு நடு இரவில் பாதுகாப்புடன் செல்கிறாரோ அன்றுதான் நம் நாட்டிற்கு முழு சுதந்திரம் அப்படின்னு சொன்னாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் நாம முழு சுதந்திரம் அடையல அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்க நடுவர்களே, ஒரு பெண் தனியாக நடப்பதற்கு கூட பாதுகாப்பற்ற சமுதாயத்தில் இன்னைக்கு நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாரதியார் அவர்கள் அழகா பாடியிருப்பாரு பாருங்க, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் தான் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் அப்படின்னு பெண்களுடைய வீரத்தை இந்த சமுதாயத்துல உயர்த்தி சொல்லியிருப்பாரு. என்னதான் பெண்களுக்கு வீரம் இருந்தாலும் ஒரு சமுதாயத்துல பாதுகாப்பா நடமாடக்கூடியாத நிலை இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. பாத்துக்கோங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு வருஷத்துல வேலைக்கு போயிருவேன், கை நிறைய சம்பாதிப்பேன். சம்பாதிச்சோன்னா என்ன தெரியுங்களா பண்ணுவேன்? ஒரு காரு ஒரு வீடு கட்டுவேன். இது என்னுடைய ஆசை. அப்போ ஒரு பெண்ணா நான் பொருளாதாரம் ரீதியா முன்னேறிட்டேன், இன்னும் நான் மேன்மேலும் போகணும் அப்படின்னா நாலு பேர் சமுதாயத்துல என்னைய பார்த்து ஊக்குவிக்கணும்னு நினைப்பேன். சமுதாயத்துல என்னைய பார்த்து பரவாயில்லம்மா, பெண்ணா பிறந்து நீ பெரிய சாதனை படைச்சிட்ட, இன்னும் உன் வாழ்க்கையில பெரிய பெரிய நிலையை அடையணும் அப்படின்னு நாலு பேர் என்னைய வாழ்த்துன்னு நினைப்பேன். ஆனா சமுதாயத்துல இருக்கிற நாலு பேர் என்ன சொல்வாங்க தெரியுமா? என்னம்மா வீடு கட்டிட்டியா, சம்பளம் வாங்கிட்டியா, வேலைக்கு போயிட்டியாமா அப்படின்னு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கடைசியில மனசுக்குள்ள நாசமா போமா போமான்னு போயிருவாங்க. அப்படிப்பட்ட சமுதாயத்துல இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் நடுவர் அவர்களே. ஆணும் பெண்ணும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்குது. இந்த திருமணத்துல கணவன் மனைவி ஆயிடுறாங்க. எதிர்பாராத விதமா மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா கணவனுக்கு குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இரண்டாவது திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இதுவே எதிர்பாராத விதமா கணவன் இறந்துட்டார் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு விதவை அப்படிங்கிற பட்டத்தை கட்டி வீட்டுல உட்கார வச்சிடறாங்க. இதுக்கு முதல் காரணம் குடும்பம்.
முதல்ல குடும்பத்துல இருக்கிற ஒரு நபர் மாறினா தான் நம்ம சமுதாயத்துல இருக்கிற ஓராயிரம் பேர் மாறுவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை நடுவர் அவர்களே. ஆதி மனிதன் முதன் முதல்ல குகையில தான் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது தன்னுடைய உணவு தேவைக்காகவும் வயிற்று பசிக்காகவும் விலங்குகளை வேட்டையாடி கொண்டு வந்தாங்க. விலங்குகள் கிடைக்காத போது பல்வேறு காடுகளையும் மலைகளையும் கடந்து நெல்மணிகளை கொண்டு வந்து குகையில இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்து, எம்மா ஒரே வயிறு பசியா இருக்குதுமா, இதை சமைச்சு கொடுமா அப்படின்னு சொல்லி மனைவி கிட்ட கேட்கும் போது மனைவிமார்கள் சொல்லுவாங்க, கொண்டாங்க சமைச்சு தரேன் அப்படின்னு வேகமா வாங்கி அந்த நெல் மணிகளை மனைவி அந்த மனைவிமார் சுத்தம் செய்யும் போது ஒரு நெல்மணி நடுவர் அவர்களே, ஒரு நெல்மணி தவறி கீழே விழுந்துருது. அது அப்படியே அந்த குகைக்கு வெளியே போகுது. மழை பெய்யுது, செடி முளைக்குது, இலைகள் விரியுது, பூக்கள் பூக்குது, அழகான நெல்மணி விளையுது. இத பார்த்து அந்த பெண்ணானவள் சந்தோஷப்பட்டு தன்னுடைய கணவனை கூப்பிட்டு, அங்க பாருங்க நெல்மணி எப்படி விளைஞ்சிருக்குது, இந்த மாதிரி ஒரு பத்து நெல்மணிகளை விளைவிச்சோம் அப்படின்னா பசி பட்டினி எல்லாமே ஓடிரும் அப்படின்னு சொல்றா. விவசாயம் அப்படிங்கிற ஒரு ஆணி வேற இந்த சமூகத்திற்கு அறிமுகப்படுத்தியவள் பெண் நடுவர் அவர்களே. அப்படிப்பட்ட பெண்ணு இந்த சமுதாயத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி ஒரு பிரச்சனை அப்படின்னு முன்னுக்கு போய் நின்னு பேசுனா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? குடும்பத்துல சொல்லுவாங்க, உனக்குல என்ன தெரியும், அமைதியா போய் உட்காரு அப்படின்றாங்க. சமுதாயத்துல போய் நின்னு பேசுனா தப்பான கண்ணோட்டத்தோட பார்க்கிறது மட்டுமல்லாம போய் போய் ஒரு பெண்கள் சொல்றதை ஏற்றுக்கிறதா அப்படிங்கிற சூழ்நிலை தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்குது. பெண்ணே,
ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க போல இருக்கு.
ஆமா நடுவர் அவர்களே, பெண்ணே நீ ஒன்றும் குப்பை இல்ல, ருசித்து விட்டு கசக்கி எறிய நீ விழித்திருந்தால் அந்த இமையும் உன் இமைக்குள் அடங்கும், உன் சிந்தனைக்கு அந்த சிகரமும் சிறு துரும்பாகும், உன்னுடைய மனக்குமுறல்கள் ஒவ்வொன்றும் எரிமலைக்கும் மேடாக வெடித்து சிதறட்டும், அதனை கண்டு இந்த உலகம் நடுங்கட்டும். மேடம் சொன்னாங்க, ஃப்ரீ பஸ் எல்லாம் விட்டுருக்காங்க, காசு இல்லாம இதெல்லாம் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலையில நான் இங்க வர்றதுக்காக ஒட்டஞ்சத்திரத்துல இந்த ஃப்ரீ பஸ்காரங்கிட்ட, அண்ணா சோனா டவர் கிட்ட இந்த ஸ்டாப் நிக்குமானா அப்படின்னு சொல்லி கேட்டேன். மேலே கீழே பார்த்தாரு. மறுபடியும் ஒருக்கா கூப்பிட்டு, சார் சோனா டவர் கிட்ட நிக்குமாங்க சார் சொல்லி கேட்டேன். மேலே கீழே பார்த்தாரு. ஒண்ணுமே சொல்லுங்க அந்த சாரு. அவர் மறுபடியும் நான் காசு கொடுத்து பஸ் ஏறி சோனா டவர் கிட்ட வந்து இறங்கினேன். இப்படிப்பட்ட சமுதாயத்துலதான் இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கோம். சமுதாயத்துல ஒரு முன்னேற்றம் வேண்டுமல்ல. இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தின் வளர்ச்சியால் தீர்மானிக்கப்படுவதில்லை, பெண்களின் வளர்ச்சியால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகவே பெண்களின் முன்னேற்றத்துக்கு பெரிதும் தேவை சமூகத்தின் மாற்றமே என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழுத்தமான ஒரு பதிவு. பாரதியார் தான் பாடுவார், இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா வளத்தினாய் வா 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 அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ரொம்ப அற்புதமான செய்திகளை, அதுலயும் நிறைய அனுபவப்பட்டிருப்பாங்க போல இருக்கு வாழ்க்கையில. அப்படி தன்னுடைய அனுபவ குமுறலை எல்லாம் எடுத்துட்டு வந்து ரொம்ப சொன்னாங்க. கடைசியா முடிக்கும் போது இப்படி இருக்கக்கூடிய சமூகத்துல நம்ம மன மாற்றம் வந்தாதான் பெண்களுக்கான விடுதலை அப்படின்றதே சாத்தியம் அப்படின்னு முத்தாய்ப்பா வந்து கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. என்ன எந்த இடத்துக்கு போனாலும் மறுபடியும் நம்முடைய வேர்களும் கால்களும் இருப்பது என்னவோ சமையல் கட்டுல தான் அப்படின்றத வேதனையோட பதிவு செஞ்சாங்க. இப்போ நிறைவாக ரெண்டு தரப்புல இருந்தும் அந்த அணி தலைவர்கள் நிறைவான வாதத்தை வைக்கணும். எப்பவுமே பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் யார் தொடங்கினாங்களோ அவங்க தான் முடிக்கணும். அதனால ரெண்டு தரப்பினோட இதுல பார்க்கும் பொழுது தொடங்கியவங்க இவங்க இந்த பக்கம், அதனால அவங்க முடிக்கணும். அதனால இப்ப மறுபடியும் இந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து முத்தாய்ப்பா சொல்லுவதற்காக வைதேகி பாலாஜி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மீண்டும் வணக்கம். பொன்னோடும் பொருளோடும் பெண்ணொன்று வேண்டும் என்று இந்நாட்டு இளைஞர்கள் அலைவது நியாயம் அன்று. பெண்ணை கட்டி வைத்தான், ஆணை அவிழ்த்து விட்டான், கண்ணை மறைத்துக் கொண்டு பார்வையை தேடுகின்றான். ஆணும் பெண்ணும் இனத்திலே ஒண்ணு, ஆடவர் பெண்டீர் உலகத்தின் கண்ணு. தாயும் பெண்ணு தங்கையும் பெண்ணு, ஆணே இதை நீ நல்லா யோசனை பண்ணு, வரதட்சணை வாங்குவதை நிறுத்து. இதை ஏன் சொல்றேன்னா, நீங்க நினைச்சிருக்கலாம் இப்ப யாருங்க வரதட்சணை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு. சகோ சொன்னாங்க, சீரியல் பத்தி எல்லாம் சொன்னாங்க. நானும் சீரியல்ல சொல்றேன். லக்ஷ்மின்னு ஒரு சண்டையில ஒரு ப்ரமோ போட்டிருக்காங்க, எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அந்த பொண்ணு கிட்ட கேட்பாங்க, உங்களுக்கு கல்யாணத்துக்கு என்ன, ஏ கல்யாண சாப்பாடு எப்போ போட பாருங்க. எனக்கு கல்யாணத்துல ரெண்டு கண்டிஷன் இருக்குங்க. என்னுடைய ரெண்டு தங்கைகளை நான் தான் படிக்க வைக்கணும். கல்யாணத்துக்கு பிறகு என்னுடைய சம்பளத்தை என்னுடைய அம்மா வீட்டுக்கு தான் கொடுக்கணும், அதுக்கு அவங்க ஒத்துக்கணும்னு. அடுத்து கேமரா மாமியார் பக்கம் போகுது. மாமியார் சொல்றாங்க, கழுத்து நிறைய யார் ஒரு பொண்ணு நான் என்னுடைய வரப்போற மருமக கழுத்து நகையை நகை போட்டுட்டு மாச சம் மாசம் ஆனா அவளுடைய சம்பளத்தை என் கையில கொடுத்துடுறாளோ அவளை நான் மருமகளா இல்ல மகாலட்சுமியா பார்த்துப்பேன்னு. இதை நீங்க பாக்கலீங்களா சகோ? சீரியல் ப்ரோமோ எங்ககிட்டேவா? அப்புறம் சட்டம் பத்தி
பெண்ணுக்கு பெண்ணே எதிரி போல இருக்க, அவங்க சொன்ன மாதிரி மதுமிதா அவர்கள்.
இல்ல, அவங்க இப்ப நான் ஆண்கள் உருவத்துல பாக்குறோம், ஏன்னா எங்க எதிர எங்க எதிரணியில இருக்கிறதுனால. ஆக்சுவலா நம்ம ஒரு சகோதரர் இன்னொரு கருத்து சொன்னாரு ரெமுனரேஷன் பத்தி. ஓ my God, முடியலங்க. எந்த ரெமுனரேஷன் யாருக்கு ஈக்குவல் ரெமுனரேஷன் யாரு இல்லைன்னாங்க. இந்திய அரசியலமைப்பு சாசனம் பிரிவு பதினாலு பதினஞ்சு என்ன சொல்லுது? ஆணும் பெண்ணும் சமம், எல்லா உரிமையும் தான் இருக்குது. நீங்க யார சொல்றீங்க ஈக்குவல் ரெமுனரேஷன்? எதை பத்தி பேசுறாங்க தெரியுங்களா? கீழ்த்தட்டு மக்கள் கூலி வேலை பண்றாங்க தெரியுங்களா? அவங்களுக்கு யாருக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான ஊதியம் இருக்கா சொல்லுங்க? இருக்கா?
இல்ல,
நிச்சயமா இல்ல, இன்னைக்கும் இல்ல. உரி பெண் உரிமை பத்தி இப்ப நம்ம டாபிக்கே இவங்க மறந்துடுறாங்க. நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு நாள் நிதி அமைச்சரா இருக்காராம், அதனால முன்னேற்றமா. இன்னும் ஒரு நிமிஷம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா இருக்கு.
நிர்மலா சீதாராமனை பத்தி பேசுறாங்க. ஐயோ, அது வேற அரசியல் கதை. சரி, அதை பத்தி எல்லாம் நமக்கு இப்ப பேச முடியாது. ஒரு ஒரு சமூக மாற்றம் தான் ஒரு பெண்ணை.